வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்னு சொல்லுவாங்க. அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுக்கும் முப்பது பர்சன்ட் ஆஃபர் கொடுக்குற ஒரே ஒரு டைல்ஸ் ஷோரூம் நம்ம லக்கி டைல்ஸ் ஷோரூம் மட்டும்தான். கிருஷ்ணகிரியில டைல்ஸ் கடலுக்காக தான் இங்க வந்திருக்கிறோம். டைல்ஸ் கடலுக்கு வந்திருக்கிறோம். அது எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம லக்கி லக்கி டைல்ஸ் தான். ஸோ எல்லா விதமான டைல்ஸ், வீட்டுக்கு தேவையான கம்பெனி வெரைட்டிஸ் டைல்ஸ் பாத்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இங்க இருக்குது. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே முப்பது பர்சன்ட் ஆஃபர்ல மாபெரும் டைல்ஸ் ஷோரூம் கிருஷ்ணகிரியில இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு கம்பெனி பிராண்டட், அதாவது பாத்தீங்களா ஜான்சன்ஸ், மெரிடோ, நிறைய வெரைட்டியான டைல்ஸ். அதாவது உங்களுக்கு ஃப்ளோர் டைல்ஸ் வேணுமா, பாத்ரூம் டைல்ஸ் வேணுமா, இல்ல கிச்சன் டைல்ஸ் வேணுமா, எனி டைல்ஸ், என்ன டைப், வேற வெரைட்டி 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 வெரைட்டியில உங்களுக்கு டைல்ஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கிருஷ்ணகிரி லக்கி டைல்ஸ்க்கு வாங்க. பாத்தீங்கன்னா வெரைட்டியான டைல்ஸ்ல நம்ம பார்த்துட்டு இருக்க வெளியேஷன் டைல்ஸ், அதாவது வீட்டுக்கு வெளியில அந்த வீடு அழகுபடுத்தக்கூடிய டைல்ஸ் தான் வெரைட்டியா பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு டைல்ஸ் பாத்தீங்களா? இப்ப அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸ் பார்க்க போறோம். சென்னை, பெங்களூர், மெட்ராஸ் மெட்ரோ சிட்டில கிடைக்காத கலர்ஸ் எல்லாம் கூட இங்க வச்சிருக்கிறாங்க. சும்மா பிரம்மாண்டமான கலர்ஸ், ஒவ்வொன்றுமே அப்டேட் ஆன புது வெரைட்டி. ஸோ இது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க இது ரங்கோலி டைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பாத்தீங்க பாத்தீங்க அப்படின்னா ஹாலில் போடலாம், போர்ட்டிகோல்ல போடலாம். ஸோ இது அருமையான மாடல்ஸ் பாருங்க, வெரைட்டி வெரைட்டியா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்க ஹால்லையும் இல்லை போர்ட்டிகோல முன்னாடி, வீட்டுக்கு முன்னாடியும் அழகா உங்களுக்கு தேவையான சாமி படங்கள், இயற்கை படங்கள் அத்தனையுமே இருக்கிற தத்ரூபமா ரொம்ப அழகா கம்பெனி குவாலிட்டியா இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்க நேச்சுரலா முன்னாடி இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம லக்கி டைல்ஸ்ல அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா பாத்ரூம் டைல்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து இது பாத்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் ரெண்டுமே காமிங்க, அவ்வளோ வெரைட்டி இருக்குது, அவ்வளோ நியூ டைப், எல்லாமே புது வகையானது, எல்லாமே வந்து குவாலிட்டியானது, எல்லாம் தரமானது. படிக்கட்டு பல வெரைட்டியான படிக்கட் டைல்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. கிச்சன் டைல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. வெரைட்டி வெரைட்டியான டைல்ஸ், அத்தனை ரிலீஜன்ஸ் உண்டான அத்தனை சாமி கடவுள் படங்களும் நம்ம கிட்ட இருக்குது. போறது பாத்தீங்க அப்படின்னாக்க பார்க்கிங் டைல்ஸ், அதாவது கார் பார்க்கிங், நம்ம வெளியில வீட்டுக்கு வெளியில பார்க்கிங் விடுவோம் இல்லையா, அந்த பார்க்கிங் டைல்ஸ்க்காக இந்த வெரைட்டிஸ் எல்லாம் நிறைய இருக்கு. நமக்கு லக்கி டைல்ஸ்ல பாத்தீங்கன்னா சானிட்டரி வேர்ஸ் வந்து நிறைய வெரைட்டியில ரொம்ப குவாலிட்டியான கம்பெனியோட ஐட்டம் அங்க நம்ம கிட்ட வச்சிருக்கிறோம். ரொம்ப பிராண்டடான குவாலிட்டியுமா இருக்கும். அதே அதே மாதிரி நம்ம கடை ஷோரூம்களோட லொக்கேஷன் வேணும்னாலும் சரி, இல்லை ஏதாவது உங்களுக்கு கேட்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாக்க டிஸ்பிளேல இருக்க நம்பர் கால் பண்ணீங்களா போதும். கண்டிப்பாக லக்கி டைல்ஸ்க்கு வந்து அனைவரும் பயனிடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.